ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா விதங்களுமே நல்லது மட்டுமே நடக்கணும்னு சொல்லிட்டு நான் மனசார கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்க மேலும் மேலும் நல்லா இருக்கணும். கொஞ்சம் அப்படி இப்படி இருக்க, மனசுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா கூடிய விரைவில் அந்த சூரிய பகவானுடைய ஒளிக்கதிர் பட்டு காணாம போகக்கூடிய பனித்துளி மாதிரி உங்களுடைய கஷ்டங்களும் காணாமல் போகட்டுங்க. அதற்கு உதவக்கூடிய விதத்தில் தாங்க இந்த வீடியோ பதிவு நிச்சயமா இருக்கும். அதாவது ஜூலை மாதத்துல கிட்டத்தட்ட 3வது வாரத்துக்கு, அதாவது 11/7/2024 இன்னையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் சாதகமான அமைப்பு இருக்கு, இல்ல பாதகமான அமைப்பு இருக்கா? சாதகமான அமைப்பை அப்படியே விட்டுடுவோம், கடவுளுடைய அனுகிரகத்தால அது இன்னும் சிறப்பா நமக்கு நடக்கும். பாதகமான அமைப்பு இருக்கா, அதை நம்ம எப்படி வந்துட்டு பாதிப்பு இல்லாம பாத்துக்கிறது, கடவுளுடைய அனுகிரகத்தை கெட்டியா படிச்சுக்கிட்டு எப்படி இன்னும் நம்ம சீரும் சிறப்புமா நம்ம வாழ்க்கையை செம்மைப்படுத்திக்கிறது அப்படிங்கிறத தெளிவா பார்க்கலாங்க. அந்த வகையில இந்த வீடியோ பதிவுல அசரீரியே உங்களுக்கு வந்து வாக்கு சொன்னா எப்படி இருக்கும், பின்னாடி நடக்க போறது முன்னாடி தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம ஒரு சில விஷயங்களை எச்சரிக்கையா இருக்கலாம் இல்லையா? அப்படிதாங்க இருக்க போகுது இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்க வாழ்க்கைக்கு ஒளி ஏற்றக்கூடிய விதத்துல இந்த வீடியோ பதிவு இருக்கும். இதை தொடர்ந்து 12 ராசிகளுக்கும் இன்னையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்கள் யாரு யாருக்கு எப்படிங்க இருக்க போகுது பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாங்களா? முதல் ராசி மேஷ ராசி அன்பர்களே, செவ்வாய் பகவானே ராசி அதிபதியாக கொண்டவங்களே, அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகையில 1ஆம் பாதம், இந்த 3 நட்சத்திரங்களும் ஆளக்கூடிய மேஷ ராசிக்காரங்களே, செவ்வாய் பகவான் பூமிக்காரகன், பூமிக்காரகனுக்கு உரிய தெய்வம் முருகப்பெருமான். அவருடைய நாமத்தை சொல்லி இந்த வீடியோ பதிவை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா முத்து குமரா சொல்லும் பொழுதே நமக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நேர்மறையான எண்ணங்கள் உதிக்கும். இதுதான் நமக்கு வந்து எப்பவுமே தேவை. மேஷ ராசி அப்பப்பா ரொம்ப நல்லவங்க, பேசுறதும் சரி செயல்பாடுகளும் சரி முருகப்பெருமானுடைய குணம் இருக்கு. எப்படி சட்டுன்னு கோச்சிக்கிறது, கோச்சிக்கிறது அப்படின்னா நியாயத்துக்காக இருக்கும். இவங்க செய்யக்கூடிய உழைப்புக்கு தகுந்த பலன் கிடைக்கலையா இவங்களுக்கு வருத்தம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் மற்ற ராசிகளுக்கு சர்வசாதாரணமா கிடைக்கும், ஆனா இவங்களுக்கு முட்டி மோதலுக்கு பிறகுதான் கிடைக்கும். ஆனா அது வந்து இவங்களுக்கு பெயரையும் புகழையும் கொடுக்குங்கிறத இவங்க கொஞ்சம் மறந்துடுவாங்க. நிறைய குழந்தைத்தனம் இருக்கும். ஏன்னா முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இவங்களுக்கு முழுசா இருக்கு இல்லையா? அப்படி பாக்குறதுக்கு முகம் வந்து பிரகாசமா இருக்கும். கருப்போ சிவப்போ குட்டையோ நெட்டையோ சுருள முடியோ இல்ல நீல வாக்குல இருக்கக்கூடிய முடியோ எதுவாக இருந்தாலும் சரி ரொம்பவே அழகா இருப்பாங்க. இவங்களுடைய முகத்தை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். முக்கியமா ஸ்மைல் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா இருக்கும். தெய்வீக கலை அப்படிங்கிறது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்கும்.
உண்மைதான், உண்மைதான், எல்லாமே உண்மைதான், அதனாலதான் என்ன எல்லாரும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு இப்ப நீங்க பேசுவீங்கல்ல? இருக்கட்டும் இருக்கட்டும், வர வர. உங்களுக்கு மத்தவங்க ஏமாத்துறாங்கன்னு தெரியுது. ஆனா உங்களை ஏமாத்திட்டு போனவங்க நல்லா இருக்காங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? வெளி தோற்றத்துக்கு அப்படி இருந்தாலும் கொஞ்சம் அப்படி எட்டி பாருங்களேன், அவங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு எந்த அளவுக்கு சீரழிஞ்சிருக்கும்னு. முருகப்பெருமானை யார் ஒருத்தங்க வழிபாடு செய்யறாங்களோ, உங்களை யாரு கஷ்டப்படுத்தினாலும் எவ்வளவு உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாலும் அது அவங்களுக்கு பல மடங்கு முருகப்பெருமான் கொடுத்துருவாரு. அது வந்துட்டு உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். உங்களுடைய வேலை என்னவோ, உங்களுடைய செயல்பாடுகள் என்னவோ அதை மட்டும் செஞ்சுட்டு முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தை மட்டும் நாடிக்கிட்டு போனீங்கன்னாவே நல்லது நடக்கும். கொஞ்ச காலமா கடவுள் மேலேயே வந்துட்டு உங்களுக்கு நம்பிக்கை இல்லை இல்லையா? உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட அமைப்புல நீங்க இருக்கிறதுனாலவே நிறைய விஷயங்கள்ல வீழ்ச்சிகளை சந்திச்சுட்டு வரீங்க. காரணம் என்ன தெரியுங்களா? ஒரு ஒர்த்தே இல்லாத ஆட்கள் மீது நம்பிக்கை வைக்கிறீங்க. திடீர்னு தோன்ற உறவுக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அவங்கள நம்பி வீணா போறீங்க. அவங்க சொல்ற வார்த்தைகளை நம்பி செயல்கள்ல இறங்குறீங்க. அது வந்து உங்களுக்கு தோல்வியை கொடுக்குது. ஆனா அவங்க அசால்ட்டா வந்துட்டு விடுப்பா அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு, நேரம் காலத்தை விரயம் பண்ணி பணம் கடன் வாங்கி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இழந்து நிற்கீங்க. உண்மைதானே? இப்படிப்பட்ட அமைப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய 7 நாள் எப்படி இருக்கு? வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு செகண்டும் முக்கியம். அப்படி இருக்கக்கூடிய விதத்துல இந்த 7 நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு பொக்கிஷமா நான் மாத்தி தரேங்க. எந்தெந்த விஷயங்களை நீங்க பயப்படாம இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை நீங்க தைரியமா நிக்கணும், எந்தெந்த விஷயங்களை பக்கத்துல வைக்கணும், எந்தெந்த விஷயங்களை தூக்கி எறியணுங்கிறத நான் சொல்லிட்டேன் அப்படின்னாக்க நீங்க வந்து இந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடுவீங்கல்ல. எக்ஸாமா? புரியல மேடம். இந்த 7 நாட்கள் தான் உங்களுக்கு வாழ்க்கைக்கான ஒரு சிறந்த பாடத்தை தரப்போகுது. அந்த வகையில இந்த வார கிரகங்களுடைய அமைப்பு மேஷ ராசிக்கு ராசியில செவ்வாய் பகவான், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு பகவான் மற்றும் சந்திர பகவான் கூட்டணியிலையும், தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரிய பகவானும், சுகஸ்தானத்துல புதன் பகவான் மற்றும் சூரிய பகவான் கூட்டணியில இருக்காங்க. அடுத்ததா ரண ருண ரோகஸ்தானத்துல கேது பகவானும், லாபஸ்தானத்துல சனி பகவான் வக்ரகதியிலையும், அயன சயன போகஸ்தானத்துல ராகு பகவான்னு இந்த கிரகங்களோட அமைப்பு இந்த வாரம் இப்படி இருக்கு. இதன் காரணமா பலன்கள்னு பார்த்தோம்னா எந்த காரியத்திலும் தொய்வு ஏற்பட்டாலும் முடிவுல நன்மை நடக்கும். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, எத்தனை பேர் கூடி வந்து மேஷராசிக்காரங்களை தடுக்கணும் ஒழிக்கணும்னு நினைச்சாலும் சரி, முருகப்பெருமான் உங்களை விட மாட்டார். உங்களுக்கு நினைக்கும் இந்த விஷயம் என்னடா இது இழுத்துக்கிட்டே போகுதேன்னு நினைப்பீங்க, சட்டுன்னு முடிச்சு கொடுத்துருவார். நீங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மைகள் தரக்கூடிய விதத்துல உங்களுடைய காரியங்கள்ல முடிவு கிடைக்கும். தொழில் வியாபாரம் நன்றாக இருக்கும். அதே நேரத்துல புதிய வாடிக்கையாளர்கள் பிடிக்க கூடுதலா கொஞ்சம் அலைய வேண்டியிருக்கும். அரசாங்க ரீதியான அனுகூலம் கிடைக்கும். உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய பணிகளை தாமதம் இல்லாம முடிக்க பாருங்க. அதுக்கு காரணம் காரியம்லாம் சொல்லாதீங்க, உங்களால முடியும். இன்னைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம் தள்ளி போட்டீங்க அப்படின்னாக்கா உத்தியோக பணிகள் இருக்கக்கூடியவங்களே உங்களுக்கு சக ஊழியர்கள் கூலி பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா குழந்தைகளால மன சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாகனங்களை செல்லும் போது கவனம் தேவைங்க.
நினைச்சதை சாதிக்கக்கூடிய மன வலிமை இந்த வாரத்துல உண்டாகும். அடுத்த கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு மனசுல திடீர் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். வண்டி வாகனத்துல செல்லும் போதும் சரி, வெளியூருக்கு செல்றப்பவும் சரி, ரொம்ப கவனமா இருங்க. உங்களுடைய உடைமைகள் மீது கவனம் இருக்கட்டும். அடுத்தது அரசியல்வாதிகளுக்கு வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. ஒருத்தன் வளர்ந்துகிட்டு வரான், முக்கியமா அரசியல்ல வளர்ந்துகிட்டு வரான் அப்படின்னாக்கா உங்களுக்கு எதிரிகளும் அதிகமாகிட்டு இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லையா? சோ அதை மனசுல வச்சுக்கிட்டு வாக்கு கொடுக்கறது, பேசுறது, மத்தவங்களுக்கு தெரியிற மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கக்கூடாது. சரிங்களா? அடுத்ததான் பேச்சுல கடுமை காட்டாமல் இருப்பது நல்லது. எவ்வளவுதான் வந்துட்டு உங்களுக்கு கோவப்படுத்தினாலும் சரி, எதிரிகளே உங்களுக்கு எதிர நின்று பேசினாலும் சரி, அவங்க கிட்ட கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாம மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அவங்க கிட்ட நல்ல விதமா பேசுங்க. ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலிடத்தின் மூலம் மனம் மகிழும்படியான சூழ்நிலை உருவாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் காரிய அனுகூலம் உண்டாகும். பண வரத்து திருப்தியை தருங்க. வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கிரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியை பத்தின கவலை ஏற்பட்டு நீங்கும். அதாவது சொல்றல, மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்த 7 நாட்கள் எப்படிப்பட்ட கஷ்டங்களும் வரும். ஆனா வந்த தடம் தெரியாம போயிடும். அந்த கவலைகளும் உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துட்டு போயிடும். புரியுதுங்களா? பணிகளை தாமதம் இல்லாமல் முடிக்கிறதுல மட்டும் கொஞ்சம் ஆர்வம் காட்டுங்க. இப்ப செஞ்சுக்கலாம் அப்ப செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கேர்லெஸ் மிஸ்டேக் மட்டும் பண்ணிடாதீங்க. உங்களால முடியுங்கிறது எனக்கு தெரியும். ஆனா அந்த விஷயத்த காலதாமதம் படுத்தாம செஞ்சிருங்க. இப்ப சொல்றீங்க இல்லையா, எந்த ஒரு விஷயத்துல எனக்கு தடை தாமதம் வருது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க தடை தாமதங்கள் இல்லாம ஒரு விஷயத்த செஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களும் தடை தாமதங்கள் இல்லாம நடக்கும். புரியுதுங்களா? அதுவும் முக்கியமா முருகப்பெருமான் கிட்ட எல்லாம் அந்த ஞான பழத்துக்கு சிவபெருமானும் பார்வதி தேவியும் இந்த உலகத்தை சுத்தி வரணும்னு சொன்ன ஒரு கண்டிஷனுக்கு எடுத்த மாத்திரத்துல உடனே உலகத்தை சுத்தி பார்க்க கிளம்புனார் இல்லையா? அப்படிதான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கணும். உங்களுக்கு தோணுதா உடனே செய்யுங்க. உங்களுடைய செயல் இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்களா, திட்டமிடுற வரைக்கும் யோசிக்கலாம். ஆனா திட்டமிட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா செயல்கள் வந்துட்டு வேகம் காட்டணும். அடுத்ததா நட்சத்திர பலன்களை பாக்குறப்போ உங்களுக்கு கூடுதல் தகவலா இருக்குங்க. அந்த வகையில அஸ்வினி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுடைய நிதி நிலைமை சீராக இருக்கும். குடும்ப சூழ்நிலையும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே திருப்திகரமா இருக்கும். இதன் காரணமாவே குடும்பம் நல்லா இருக்கு அப்படின்னாவே நமக்கு வந்து மனசுக்கு வந்து நிறைவா இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல உஷ்ணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு ஆரோக்கியம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். அடுத்த பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் தொழிற்சாலைகளை வேலை செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும், இல்ல மத்த தனியார் துறையில வேலை செய்யக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம் மற்றும் வேலையை நம்ம மாத்திக்கலாமா, வேற கம்பெனிக்கு வேலைக்கு போகலாமா, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இந்த வாரத்துல உங்களுக்கு தென்படுங்க. அதனாலையும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். வருமானமும் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு கண்டிப்பா இருக்குங்க. இதை தொடர்ந்து கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் கடினமா நீங்க உழைக்க வேண்டியிருக்குங்க. அந்த கடின உழைப்பு அப்படிங்கிறது நீங்க வந்து கவலைப்படக்கூடிய விதத்துல கண்டிப்பா இருக்காது. அது உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை தான் கொடுக்கும். அடுத்த உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மேல் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு நல்லபடியா இருக்குங்க. ஒரு சிலர் வந்து இந்த வாரத்துல கடன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பும் ஏற்படலாங்க. இதன் காரணமா கைக்கு பண இருப்பு இருக்கிறப்போ ரொம்பவே சிக்கனமா நீங்க செலவு செஞ்சீங்க அப்படின்னா இந்த கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் தவிர்த்திடலாம். இப்போ புரியுதுங்களா? நம்ம வந்து இந்த வாரத்துல செலவு வரும், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும் அப்படின்னு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சேமிப்பை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு பார்க்க முடியும். அதே மாதிரி செலவு வருதா, இந்த செலவு நமக்கு தேவையா இல்லையான்னு யோசிப்போம். புரியுதா? இப்போ ஏன் நாம வந்துட்டு இந்த ஆன்மீக தகவல்களை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு, சரிங்களா? சோ அது ஒரு புறம் இருந்தாலும் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நவகிரகத்துல வீற்றக்கூடிய செவ்வாய் பகவானை வழிபாடு செய்ய உங்களுடைய துன்பங்கள் நீங்குங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்க முருகப்பெருமான வழிபாடு செய்தாலும் சரி, இல்ல செவ்வாய் பகவானை வழிபாடு செய்தாலும் சரிங்க, இரண்டு தெய்வங்களுக்கும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் தாந்திரிகமான பரிகாரம்னு கேட்டீங்கன்னாக்கா செவ்வரளி மாலை இட்டு முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றுங்க. இதை மட்டும் செஞ்சீங்க, நிச்சயமா உங்களுக்கு வாழ்க்கையில எவ்வளவு பெரிய கஷ்டம் இருக்கட்டும், இந்த வாரத்துல அந்த கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. நம்பிக்கையோட கடவுளுடைய அனுகிரகத்தை நாடுங்க. மேஷ ராசி அன்பர்களே, வாழ்க வளமுடன். ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி.